ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 3, கர்மயோகம், பதம் 9. யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனக ததார்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கக சமாச்சர. டிரான்ஸ்லேஷன்: விஷ்ணுவுக்கு தியாகம் செய்யும் முகமாக செயலாற்ற வேண்டும். மற்ற செயல்கள் ஒருவனை ஜட உடலோடு பிணைக்கின்றன. எனவே பகவானின் திருப்திக்காக உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவாய். இவ்வகையாக நீ கட்டிலிருந்து விடுபட்டு எப்போதும் பற்றற்று வாழ்வாய். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதில் பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாகங்களின் நோக்கம், யாகங்களின் பூரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது யக்ஞம் அப்படின்னா பகவான் விஷ்ணுவுக்கு செய்யக்கூடியது. அதாவது எல்லா யாகங்களுமே பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதற்கானவையே. யக்ஞோவை விஷ்ணுக அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. யாகங்களை செய்வது அல்லது நேரடியாக பகவான் விஷ்ணுவுக்கு ஆன்மீக தொண்டு செய்வது, இந்த இரண்டுமே ஒன்றே அப்படிங்கிறத தான் நாம் இங்கே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் ஏதாவது ஒரு செயல், ஒரு கர்மா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதைய பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நாம் செய்யக்கூடியது அதுதான் யாகம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஸோ நாம் வேதங்கள் பரிந்துரைக்கப்பட்ட புண்ணிய செயல்களை செய்யணும். அந்த புண்ணிய செயல்களை பகவானை மையப்படுத்தி செய்யணும். இதுதான் பகவான் இந்த கர்ம யோகத்திலையும் 3வது அத்தியாயம் 5வது யோகத்தில் 5வது அத்தியாயத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல், அதாவது ஒவ்வொரு செயலையும் கிருஷ்ண உணர்வில் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு இதுலேயும் சொல்கிறாரு பகவான். இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆன்மீக தொண்டு செய்வது, பகவான் கிருஷ்ணருக்கு ஆன்மீக தொண்டு செய்வது, யாகங்களை செய்வது, இந்த இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. நாம் பகவான் கிருஷ்ணருக்கு, விஷ்ணுவுக்கு பக்தி செய்யும்போது யாகங்களை செய்வதற்கு சமம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். பாக்கி நாளைக்கு பார்க்கலாம் இதனுடைய தொடர்ச்சி.